அதுக்கடுத்தது பாக்கியராஜன் ஒரு டைரக்டர், அவரை பற்றின ஒரு செய்தி, ஒரு விறுவிறுப்பான செய்தி. அவர் ஒரு சமீபத்தில் பேசியிருக்கார். பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர்னா ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கார். ஏன்னா எம்ஜிஆரோட வாரிசுன்னு சொன்னார். அப்படியே புகழ்ந்து பேசிட்டு என்ன சொல்கிறாரு, அப்படியே பேசிட்டு இவ்வளவுக்கு காரணம் கருணாநிதி எழுதின வசனம். எது
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆரம்பத்தில் வந்து ஒரு பெரிய லைஃப்ங்கிறது இவருடைய பேனால், இவருடைய எழுத்துக்கள் தான் வந்து அவருக்கு வந்த வசனங்கள் தான் வந்து அவருக்கும் சரி சிவாஜிக்கும் சரி, அவர் ரெண்டு பேர்த்துக்குமே, சிவாஜி சாருக்கு எல்லாத்துக்குமே வந்து இவருடைய எழுத்து எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து ஃபாலோ பண்ணிக்க முடிஞ்சது.
எம்ஜிஆருக்கு இந்த அளவுக்கு பேர் வந்ததுக்கு காரணம் கருணாநிதியின் வசனமா? எப்படி இருந்த இந்த பாக்கியராஜ் சீந்தாமல் இந்த பதினாறு வயதினில் எல்லாம் அவர் அவர் மூஞ்சியை பார்த்தாலே இவரெல்லாம் ஹீரோவாக வர முடியுமான்னு இருந்தாள். அப்படி இருந்தவரை எம்ஜிஆர் வந்து எவ்வளோ உயர்வாக எவ்வளவு விஷயங்கள் அவருக்காக செய்தார். நன்றி மறந்த ஒரு துரோகி தான் அந்த பாக்கியராஜ். சத்யராஜ் மாதிரி துரோகியாக மாறி இன்றைக்கி எம்ஜிஆரை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, எம்ஜிஆருக்கு கருணாநிதி எழுதின வசனத்தில் தான் எம்ஜிஆர் பேர் வாங்கினாருன்னு சொல்கிறார். பாக்கிய பாக்கியராஜுக்கு சொல்கிறேன், ஒன்று தெரிஞ்சு பேசணும், தெரியலைன்னா வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எம்ஜிஆர் வந்து ராஜகுமாரிங்கிற படத்தில் கதாநாயகனாக நடிக்கிறார். அப்போ கருணாநிதி அஞ்சுக்கும் பத்துக்கும் இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். கருணாநிதி நல்லா பேர் வாங்கினது ஐம்பத்தி மூணில் சராச ப பராசக்திக்கு அப்புறம் தான் பேர் வாங்கினார். அதுவும் சிவாஜி கணேசன் என்ற மனிதர் உச்சரித்த வசனத்தால் தான் பராசக்தி வந்து ரொம்ப பேராச்சு ஒழிய கருணாநிதி மாதிரி வசனம் எத்தனையோ பேர் எழுதுனாங்களே. வீரபாண்டிய கட்டபொம்மனில் சக்தி கிருஷ்ணசாமி எழுதின வசனத்தை விடையா கருணாநிதி எழுதி கிழிச்சார். திருவாரூர் தங்கராசு ரத்த திலகத்தில் எழுதின வசனத்தை விடையா கருணாநிதி எழுதி கிழித்தார். சிவாஜி கணேசன் என்ற ஒரு மனிதர் மா மனிதர் இருந்தார். எதுக்கு? அந்த வசனத்தை உச்சரிப்பதற்கு. அப்புறம்தான் கருணாநிதி இது இதாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாற்பத்தி ஏழில் பத்துக்கு இருபதுக்கும் அலைந்து கொண்டிருந்த கருணாநிதி அவர்களை ராஜகுமாரிக்கு வசனம் தவ அவரை போடுங்கன்னு வந்து பரிந்துரை செய்தது எம்ஜிஆர் தான். அப்படி பரிந்துரை செய்ததற்கு பிறகுதான் எம்ஜிஆருடைய இது இது கருணாநிதி வந்து பெருவியதுக்கு வந்தார். இதை வந்துக்கிட்டு எம்ஜிஆர் வந்து உங்களை போய் வாரிசுன்னு சொன்னார் இந்த பாக்கியராஜர். பாக்கியராஜ் வாரிசுக்கு தகுதியான ஆளா? நம்பியார் அப்படிங்கக்கூடிய ஒரு வில்லன் இருந்தார் உங்களுக்கு, அவரே ஏமாந்து போனார். தூரல் நின்று போச்சுன்னு ஒரு படம் வந்தது. அதில் அம்மா நம்பி நம்பியாரோட இவர் நடித்தார் பாக்கியராஜ். இவருடைய த க டைரக்ட் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு எம்ஜிஆர்கிட்ட போய் ரொம்ப திறமையானவனாக இருக்கான், நல்லா பண்ணுறான்னு சொன்ன உடனே எம்ஜிஆர் அவசரப்பட்டு, பாக்கியர் எம்ஜிஆர் எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்தது இருக்கிறார், ஆனால் அவர் செய்த தவறுகளும் உண்டு. அதில் சத்யராஜை கூட சேர்த்தது அவர் செய்த மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது தவறு, இந்த பாக்கியராஜா கலை வாரிசுன்னு சொன்னது. ஒரு காமெடி ஹீரோ க கலைய பாக்கியராஜ்.
ஒரு ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோ எம்ஜிஆர். ஒரு ஆக்ஷன் ஹீரோவோட வாரிசாக ஒரு காமெடி ஹீரோ எப்படி வர முடியும்? எம்ஜிஆர் சிந்திக்கவே இல்லை. பாக்கியராஜை க தன்னுடைய வாரிசுன்னு கொடுத்தார். இந்த பாக்கியராஜ் செஞ்ச இன்னொரு வேலையும் சொல்கிறார். ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் ஆனோடனே க எம்ஜிஆர் செத்த உடனே இவர் கருணாநிதிக்கு வாழ்த்துக்குனார் பாக்கியராஜ். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் ஆன உடனே ஜெயலலிதா அவர்களே பார்க்குறதுக்கு விருப்பப்படுறார் பாக்கியராஜ். என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா, இருமாப்பு நம்மளை தலைவரே வாரிசுன்னு சொல்லிட்டாருங்கிற தைரியத்தில் போனார். அங்கே போய் போய் நின்னா வாசலில் உக்காந்தா கடைசி வரை ஜெயலலிதா அவரை கூப்பிடவே இல்லை, பார்க்க மாட்டேன்ட்டு வெளில போன்ட்டாங்க. அதோட மூஞ்சியை தொங்க போட்டுட்டு வெளியில் வந்தார் சத்யராஜ் க பாக்கியராஜ். எல்லார்ட்டையும் வந்து என்ன சொன்னார், பாருங்கள் இந்த அம்மா என்னைய பார்க்க மாட்டேன்னுச்சு, நான் எம்ஜிஆர் ஆளுன்னு. ஆனால் என்ன நடந்ததுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டில் ஜெயலலிதா அவர்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்து திருமாங்கல்யம்ங்கிற படத்தில் ஹீரோயின் எல்லாம் நடித்தாங்க. அப்போ பாக்கியராஜ் வந்து முன்னேறிக்கிட்டு வந்த உடனே பாக்கியராஜ்கிட்ட ஒரு படத்துக்கு சான்ஸ் கேட்கலாம்னு சொல்லி ஜெயலலிதா அவர்கள் பாக்கியராஜை தேடி போகிறார். ரொம்ப பேருக்கு இது தெரியாது, புரிஞ்சுக்கோங்க. அப்போ அவர் அப்போ நடிச்சுக்கிட்டு இருந்தார். இதில் என்ன திமிரு, என்ன தலைக்கணம், ஜெயலலிதா உட்கார வச்சுட்டு பார்க்க மாட்டேன்னு திருப்பி அனுப்பினார் இதே பாக்கியராஜ். அப்படியே மனசில் வச்சுட்டு போன ஜெய ஜெயலலிதா தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டில் முதலமைச்சரான உடனே பாக்கியராஜ் ஒன்று வெளியில் போட்டு விரட்டி விட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இன்றைக்கி வந்துக்கிட்டு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவர் கருணாநிதி வசனத்தால் தான் எம்ஜிஆர் பெரியாளானார்னு சொன்னால், எம்ஜிஆர் பக்தர்களுக்கு சொல்கிறேன், admk சொல்கிறேன், இந்த சத்யராஜும் பாக்கியராஜும் உள்ளே விடாதீங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் மனிதர்களாகவே மதிக்காதீங்க. இவர்கள் வந்து காலத்துக்கு ஏற்றபடி மாற்று மாறும் பச்சோந்திகள் இவர்கள் ரெண்டு பேரும். இவங்க வந்து க கருணாநிதி வந்தால் அங்கே போய் ஜால்ரா அடிக்கிறது, ஜெய இவங்க ஜெயலலிதா வந்தால் ஏடிஎம்கேக்கு ஜால்ரா அடிக்கிறது. அதனால் சத்திய க பாக்கியராஜ் அவர்களுக்கு எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆருடைய தொண்டர்கள் அத்தனை பேரும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள். ஜெயலலிதாவை அவமதித்து விட்டு பிறகு அவரிடம் அவ அவமானத்தை தாங்கியவர் அவர். அவரெல்லாம் வந்து ஒரு எம்ஜிஆர் பக்தராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுக்கடுத்தது வக்கீல்களுக்கெல்லாம் ஒரு கண்டிஷன் போடுறாங்க சென்னை உயர்நீதிமன்றம். வக்கீல்களுக்கு என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளைக்காரங்காலத்தில் வக்கீல்களுக்கு என்ன சொன்னால், நீங்கள் விளம்பரம் கொடுக்கக்கூடாது, நான் வக்கீலு கேஸ் வந்தால் என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டான் அந்த காலத்தில். அப்போ வக்கீல்கள் ரொம்ப குறைவு, கோர்ட்டுக்கு வர்ற கேஸும் குறைவு. அது அப்படியே சட்டமாக இருக்குது. இப்போ இருக்கிற வக்கீலுங்க என்ன பண்ணுறாங்க, வெப்சைட்டு போடுறாங்க, வலைதளம். அதில் வந்து நான் இந்தந்த கேஸ் பார்க்குறேன், என் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, என் ஃபோன் நம்பர் இது, என் இமெயில் ஐடி இது அப்படின்னு போடுறதுல என்ன தப்பு இருக்குது?
இது வந்து விளம்பரம்ங்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, அது விளம்பரம் இல்லைப்பா, தன்னை பற்றின அறிமுகம் கொடுக்குறாங்க, அது தப்பு இல்லைன்ட்டாங்க. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டு நீதிபதி நல்ல எஸ் எம் சுப்பிரமணியெல்லாம் ரொம்ப நல்ல நீதிபதி, அவரும் சேர்ந்து என்ன சொல்கிறாரு, வக்கீலுங்கள்லாம் இனி வந்து விளம்பரம் கொடுக்கக்கூடாது, உங்களை பற்றி எதுவுமே சொல்லக்கூடாது, அவங்க தானாக வரணும் அப்படின்னு ஒரு இதை போட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய வழக்கை நடத்துகிறவங்கெல்லாம் இன்டர்நெட்டில் போய் பார்க்குறாங்க. யார் நல்லது, ஒரு பொருள் வேணும்னா இன்டர்நெட், நல்ல வக்கீல் வேணும்னா இன்டர்நெட், இன்ஜினியர் வேணும்னா இன்டர்நெட், டாக்டர் வேணும்னா இன்டர்நெட், அப்படி தானே பார்க்குறாங்க. அப்போ வக்கீலை பற்றி போட்டாங்கன்னா பத்து பதினஞ்சு வக்கீலை உங்கள் கொடுத்த விளம்பரம் வந்தால் தானே போக முடியும். அப்போ காலம் மாறிக்கொண்டிருக்கிறது, தொழில்நுட்பம் மாறிக்கொண்டிருக்கிறது. அப்போ நீதிமன்றங்களே வந்துக்கிட்டு ஆன்லைனில் தானே விசாரிக்கிறாங்க. நீதிமன்றம் ஆன்லைன்லேயே வழக்கு பதிவு செய்யலான்ட்டா, இது வழக்கை நீங்கள் தாக்கல் செய்யலான்ட்டாங்க. ஆன்லைன்லேயே உங்களுக்கு வீடியோ கான்ஃபரன்ஸுங்களே வக்கீல் பேசுகிறார், இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இங்கேருந்துக்கிட்டே பேசுகிறாங்க. அந்தளவுக்கு முன்னேறிடுச்சு தொழில்நுட்பம். ஆனால் பழைய காலம் அந்த காலத்தில் இருக்கிற இதை வச்சுக்கிட்டு வக்கீல் விளம்பரம் கொடுக்காத, நீ யாருன்னு சொல்லாதேன்னு சொல்லி ஒரு அந்த காலத்து சட்டத்தை போட்டு உயர் நீதிமன்றம் ஒரு இதை கொடுத்துருக்காங்க. வழக்கறிஞர்கள்லாம் சொல்கிறேன், இதில் போட்டாங்கன்னா நீங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இந்த ஆர்டரை வந்து செல்லாதுன்னு கொண்டு வாங்க. இந்தியன் பார் கவுன்சில் அதில் சட்டத்தை மாற்றுங்கள், காலத்துக்கு ஏற்றபடி சட்டத்தை மாற்றிக்கிட்டு இருங்க. இன்னும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சட்டத்தை வைத்து கொண்டு அழுது கொண்டு இருக்காதீர்கள். நவீன காலத்துக்கு ஏற்ப வந்துருச்சு, வெப்சைட்டுன்னு வந்துருச்சு, எல்லாம் வீடியோ கால்னு வந்துருச்சு, எல்லாமே வாட்ஸ்அப்பில் வந்து வக்கீலோட பேசுகிறான் வீடியோ காலில் அமெரிக்காவில் இருந்து உடனே கொடுக்குறான். நீ விளம்பரமே கொடுக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது இது உயர் நீதிமன்றம் இது கொடுத்த ஒரு தவறான ஒரு எடுத்த தவறான முடிவு அப்படிங்கிறத இந்த கருத்தை பதிவு செய்கிறோம். எதுக்கு சொல்கிறோம்னா, நீங்கள் வெறும் அரசியலை பற்றி மட்டும் தெரிஞ்சுக்கக்கூடாது. சட்டத்தில் என்ன தப்பு நடக்குது, நீதிமன்றத்தில் தீர்ப்புகளில் எது ரைட்டு எது தப்பு, அப்படி இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை பதிவு செய்கிறோம்.